வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Bismillah Cars பாக்குற எல்லாருமே நீங்க நல்லா இருக்கணும். இப்போ Bismillah Cars இருக்கிற இடம், நம்ம ஆபீஸ் இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை போற santhavasal. santhavasal தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, என்னடா வீடியோ நம்மளுக்கு எனக்கே உடம்பு சரியில்லைங்க, வெயிலுக்கு என்னக்கே முடியல. ஒரு மூணு நாளா நான் ஆபீஸ்க்கே வரல. வந்திருந்தேன்னா எல்லா வண்டியும் கொடுத்துட்டு இருப்பேன். அதுக்கே நான் இல்லாம மூணு வண்டிக்கு நான் இங்க அட்வான்ஸ் கட்டிட்டேன். அட்வான்ஸ் கட்டி எத்தனை அட்வான்ஸ் கட்டிருக்காங்க. ஆளு நான் இல்லை, இல்லாமே இங்க மூணு வண்டிக்கு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு தாங்க நான் ஆபீஸ்க்கே வந்தேன். இன்னைக்கு வந்து ஒன்று அட்வான்ஸ் ஆயிடுச்சு, நேற்று ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. நேற்று நான் ஆளே இல்லை. எனக்கே ஃபீவர் வந்து முடியாம தான் இருந்தேன். அவ்வளோ ஒரு இதாகிடுச்சு இந்த வெயிலுக்கு. வெயிலில் வந்தவங்க பகலில் வாங்குங்க, இல்லை ஈவினிங்ல வாங்க, இல்லை நைட் ஏறி காலையில் இங்கே வாங்க. அப்படி வந்து போங்க. வெயிலில் ரொம்ப சுத்தாதீங்க, ஏன்னா ஹெவி வெயிலாக அடிக்குது. இப்போ பாருங்க, இப்போ நம்மள்ட்ட பாருங்க, லோ பட்ஜெட்ல லோ பட்ஜெட்ல Santro போட்டுறேன். கம்மி ரேட்டு தான். என் உங்களுக்கு தெரியும், இன்ஜின் நல்லா கொடுப்பேன், இன்ஜின் நல்லா இருந்தா கொடுக்க மாட்டேன்னு. பக்கா கண்டிஷனுங்க. பாடியிலேருந்து எல்லாமே அந்த பாடி வந்து ஒரிஜினாலிட்டி இருக்கும். இன்ஜின் வேற லெவலுங்க. இன்ஜின் பக்கா இருக்கு. இன்ஜினுக்கே வாங்கலாம். வண்டி தெளிவா இருக்கு. கஸ்டமர் கேர்லாம் விடுங்க. அவர் ஒன்று முப்பது சொல்லி, ஒன்று இருபது சொல்லி, ஒன்று பாஞ்சு வரைக்கும் நின்னாரு. நான் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். வண்டி டாப்பா இருக்கும், பக்கா கண்டிஷனுக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்க வண்டி. வண்டி நேரம் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டே ஓனர் தான். நாலு ஓனரோ மூணு ஓனரோ இல்லை, ரெண்டு ஓனர் வண்டி தான். பக்காவா இருக்கும். பாடிக்கே எடுக்கலாம். பாடி இன்ஜின் டாப்பா இருக்கு, எல்லாமே பக்காவா இருக்கும். Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். அடுத்த வண்டி ரெனால்ட் டஸ்டர் போட போறேங்க. ரெனால்ட் டஸ்டர் ரெண்டாயிரத்தி பாஞ்சு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு இனோவா நம்மள்ட்ட இருக்கு. ஒரு இனோவா நேற்று நைட்டு வந்து நான் வீடியோ மட்டும் கொடுத்துட்டு போயிட்டேன். அட்வான்ஸ் ஆகலாம் இல்லாம மூணு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு இனோவா ஒன்று சோல்ட் அவுட் கொடுத்தேன். அது வந்து முடியாம நான் வந்து சோல்ட் அவுட் மட்டும் கொடுத்துட்டு போனேன். அந்த இனோவா போயிடுச்சு. வீடியோ போடாம நிக்க வச்சிருந்தேன். அந்த இனோவா கொடுத்துட்டேன். அடுத்தது நம்மள்ட்ட இன்னொரு ஈகோ போட்டல, அந்த ஈகோ முடிஞ்சிச்சுங்க. இந்த ஈகோ இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர்ல இருக்கு. அடுத்தது பாருங்க, டாடா சுமோ கோல்டு இருக்கு. பக்கா இருக்குங்க. ஏசி பவர் ஸ்டேரிங்கு, ரூப் ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி டயர்லாம் புதுசு, வண்டி ஷோரூம் கண்டிஷனு, இன்ஜின் டாப்பா இருக்கும். வீடியோ போயின்னு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, ரெண்டே ஓனரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஆல்டோங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆல்டோ, இருபத்தி நாலு கொடுக்குது mileage. Showroom condition, company service வண்டி ஆல்டோ இருக்கு, பக்காவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு, இதுவும் வீடியோ போயின்னு இருக்கும் பாருங்க. அப்புறமா சிங்கிள் ஓனர்ல இனோவா இருக்குங்க. சிங்கிள் ஓனர்ல இனோவா, நான் நாகூர் போய் வந்த வண்டி அப்டேட் பண்ணியிருக்கேன், இதுவும் இருக்கு பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு இண்டிகா வாங்க, ரெண்டை உடச்சி வாங்கி தரேன். பக்கா கண்டிஷன்ல இருக்கு, ரெண்டே ஓனரு, எல்லாமே நல்லா இருக்கு. ஏசிலாம் ஃபுல் கூலிங், ஆயில் போக அடிக்காது, அடிக்கிற வண்டி ஆபீஸ்க்குள்ள வராது. அப்புறம் டாடா விஸ்டா இருக்கு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு முப்பது ரெண்டு இருபத்தஞ்சு இருக்கும் வாங்கி கொடுக்குறேன். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. அப்புறமா டாடா ஜஸ்ட் இருக்கு. டாடா ஜஸ்ட் நாலே கால் இருக்கும் கேட்டுருக்காரு. இதுவும் ஃபுல் ஆப்ஷன், பதினாறு மாடலு. இப்போ லோ பட்ஜெட்ல இண்டிகா இருக்குது, காமிக்கிறேன் பாருங்க.
இப்போ இந்த Santro பாருங்க, ஒரு டூ வீலர் பட்ஜெட்டோட கம்மிங்க. ஒரு டூ வீலர் எடுத்தாலே ஒன்று நாற்பது ஒன்று முப்பது ஆகுது. ஒரு மயக்கு அஞ்சு பேர் போகலாம். வண்டியும் நல்லா இருக்கு. எனக்கு தெரியும் இன்ஜின் நல்லா இருந்தா தான் நான் நிற்க வைப்பேன். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தான். பாடியை பாருங்க, இன்ஜினை பாருங்க, டாப்பா இருக்கும். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இப்போ உங்களுக்கு இன்ஜினை காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். சூப்பரா இருக்க வண்டி. இந்த இன்ஜினை காமிக்கிறேன் பாத்துங்க. இது ஒரு வயசான பெரிய ஒருத்தங்க வண்டி. நான் எந்த லாபமும் வைக்கலங்க. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா அப்படியே கஸ்டமர்கிட்ட கொடுத்துருவேன். அவ்வளோ டாப்பா இருக்க வண்டி. நான் இதுல ஒரு ரூபாய் கூட வைக்கல. என்ன நம்பி எடுத்துன்னு வந்து விட்டாங்க. அதனால நான் அப்படியே முடிச்சு கொடுக்க போறேன். தெளிவான வண்டி. அவர் சொன்னதெல்லாம் விட்டுருங்க என்னால. ஏன்னா அவர் எங்க எடுத்திருக்காரு அவ்வளோ ரேட்டுக்கு. நம்ம ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குறேன். ஆயில் சர்வீஸும் பண்ணிருக்காரு. ரேடியேட்டரும் கரெக்டா இருக்கும். வண்டி சுத்தமா இருக்கும் இன்ஜினு. இதை பாருங்க, பா ரேஸ் பண்ணுவா பாருங்க, கை வைக்கிறேன். இந்த ரேடியேட்டர் பாருங்க, ரேஸ் பண்ணுவா. இன்ஜினு பக்கா கண்டிஷனுங்க. இந்த பாருப்பா, கை வைக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா. ஆயிலோ புகையோ எதுவுமே அடிக்காது. இன்னொரு ஆள வைக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா. தெளிவான வண்டிங்க, அடிக்காது. சேஸ் நம்பர் பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கு பாருங்க. அந்த ஒரிஜினாலிட்டி சேஸ் நம்பரோட இருக்கு. வண்டி இன்ஜின் பக்காவா இருக்கு. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு எடுத்து கொடுக்குறேன். என்னை நம்பி வாங்க. நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவா இருக்கும் வண்டி. நேரில் வந்து பாருங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறாருன்னா Bismillah cars. Low budget high budget எனக்கு முக்கியம் இல்லை. புக்கு கரெக்டா இருக்கணும், வண்டி கரெக்டா இருக்கணும். என்ன நம்பி வரவங்களுக்கு நான் நல்ல பொருள் கொடுப்பேன். நல்லா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரிஜினாலிட்டி கரெக்டா இருக்கு. கம்மியா தான் ஒன்று எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓட்டிருக்காங்க வண்டி. வண்டி அதிகம் ஓட்டம் இல்லை, அப்படியே நின்று நின்று தான் வண்டி பக்காவா இருக்கும். நேரில் வந்து பாருங்க, பக்காவா இருக்கு வண்டி. இதை அதை கூட பிச்சு காமிச்சிடுறேன். அந்த பஞ்சிங் பாருங்க. அந்த லோ பட்ஜெட் ஒரு லட்ச ரூபாய் வண்டிக்கும் நான் அந்த பஞ்சிங் இருக்கான்னு காமிச்சிருவேன். பக்கா கண்டிஷன் இருக்க வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட் தான், தெளிவா இருக்கு. நாளைக்கு வரைக்கும் நிக்காதுங்க வண்டி. ஏன்னா இந்த லோ பட்ஜெட்டுக்கு வண்டி நிக்காது. உடனே சொல்ற ஆயிரம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் அப்லோட் பண்ணிருக்கோம் நம்ம பிஸ்மில்லா காசுல. லோ பட்ஜெட்ல வந்துன்னா அது எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பஞ்சிங்கோட கரெக்டா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், தெளிவானதா கொடுப்போம். ஒரு கம்மி பட்ஜெட்ல டாப்லாம் பாருங்க, எல்லாமே கிளீனா இருக்கும். வண்டியே கிளீனா இருக்குங்க, சுத்தமா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னை நம்பி வராங்களா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். நல்லா இருக்கு. பாடியில இருந்து எல்லாமே பாத்துங்க. டாப் கூட பாத்துங்க. ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ இருக்காது. ஒரு நல்ல பொருள். இதை பாருங்க, பேக் சைடும் பாருங்க, கிளீனா இருக்கு. இதுக்கு எல்லாமே கரெக்டா இருக்கு. ஸ்டெப்னி பாருங்க, ஸ்டெப்னியும் பக்காவா இருக்கு. வண்டி பாருங்க, கரெக்டா நிக்குது பாருங்க, தெளிவா நிக்குதுங்கண்ணா. இந்த லோ பட்ஜெட்டுக்கே இது கரெக்டா ஹைட் நிக்குது பாருங்க. நிக்கியும் பக்காவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, நம்பி வாங்க. நல்ல பொருள். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தான். லோ பட்ஜெட்டுக்கு தேடுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இருக்கிறவங்க என்கிட்ட வாங்க. பக்கா கண்டிஷனுக்கு பக்கா குவாலிட்டியில இருக்குங்க.
ஒரு பக்கா தெளிவுங்க, நல்லா இருக்கு. எவ்வளோ லாங்ல இருந்தாலும் வந்து எடுத்துன்னு போகலாம், அவ்வளோ தெளிவாக இருக்கு. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் ரேட்டும். ரொம்ப நெகோசியபிள் ஆகாதுங்க. ஏன்னா அவர் ஒன்று முப்பது கேட்டுனுக்காரு. அவரே வயசான பெரியவர், நம்மளும் ரொம்ப சத்தாயிக்க முடியாது. ஏன்னா பொருள் நல்லா வச்சுருக்காரு. நேரில் வந்து பாருங்க, உங்க மனசுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துங்க. என்னை நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மதிச்சு இவ்வளோ நாளும் பார்த்து இவ்வளோ கமாண்டும் பண்ணுறீங்க. எனக்கு தான் உடம்பு சரியில்லை, அதனால தான் கொஞ்சம் வாய்ஸும் கொஞ்சம் வீக்காக இருக்கும். நானும் சரியா வரல, மூணு நாளாக சுத்தமாக வரலங்க. நான் யாருன்னா வந்தால் மட்டும் தான் வருவேன், இல்லை இல்லை அப்படி ஆயிடுச்சு. நேரில் வந்து பாருங்க, நல்ல பொருள் கொடுப்போம். வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றிங்க.